நீங்க எல்லாரும் சிக்மா டேடின்னு சொல்ற S.A சந்திரசேகர் இதுவரைக்கும் என்னென்ன படங்களை டைரக்ட் பண்ணியிருக்காருன்னு தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது சட்டம் ஒரு இருட்டறை. 1981ஆம் ஆண்டு வெளிவந்த படம் தான் இது. இந்த படத்துல விஜயகாந்த், சங்கிலி முருகன் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருந்தாங்க. இதை ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படம் அப்படின்னு சொல்லலாம். அந்த டைம்ல இந்த படம் மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆகியிருக்கு. படத்தை பார்த்துட்டு வந்த ரசிகர்கள் மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்து படத்தை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த படத்தோட டைரக்டர் எஸ்ஏசிக்கும் மிகப்பெரிய மரியாதை இந்த படத்தின் மூலமா கிடைச்சிச்சு. இந்த படத்தோட வெற்றியை வச்சு ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடம் அப்படின்னு 4 மொழிகள்ல இந்த படத்தை ரீமேக் பண்ணியிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வெற்றி. இந்த படத்தை 1984ல எஸ்ஏசி டைரக்ட் பண்ணியிருக்காரு. விஜயகாந்த் மற்றும் விஜய் இந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. ஒரு ஆக்ஷன் மற்றும் கிரைம் கலந்த ஒரு மெகா பிளாக் பஸ்டர் படம் இது. இந்த படத்தையும் மக்கள் பார்த்துக்கிட்டே மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்தாங்க. பாக்ஸ் ஆஃபீஸ்ல இந்த படம் மிகப்பெரிய ஹிட் அடிச்சதுனால கன்னடம் மற்றும் தெலுங்கு இந்த 2 மொழிகள்லையும் இந்த படத்தை ரீமேக் பண்ணியிருக்காங்க. விஜயகாந்த் இந்த படத்துல பெட்டு வச்சு ஜெயிக்கிறதுக்காக எந்த ஒரு எல்லைக்கும் போவாரு. விஜயகாந்தை இந்த படத்துல பாக்குறதுக்கே ரொம்ப ரொம்ப மிரட்டலா இருக்கும். இந்த படத்துக்கு அப்புறமா தான் விஜயகாந்த் எஸ்ஏசிக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறதா அவரே சொல்லியிருந்தாரு. இந்த படத்துல ஹீரோயினை 3 நாள் கெஸ்ட் ஹவுஸ்ல வச்சிருக்கணும் அப்படின்னு கூட பெட்டு கட்டி விஜயகாந்த் ஆடிட்டு இருப்பாரு. செமைய கதை நகர்ந்துகிட்டே இருக்கும். ஒரு பக்காவான ஆக்ஷன் த்ரில்லர் கலந்த படம். ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நான் சிகப்பு மனிதன். சந்திரசேகர் இயக்கத்துல ரஜினிகாந்த், பாக்யராஜ், அம்பிகா, சத்யராஜ், நிழல்கள் ரவி, நம்பியார் அப்படின்னு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளங்களே ஒன்று சேர்ந்து நடிச்ச படம் தான் இது. 1985ல தான் சந்திரசேகர் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படம் மக்கள் மத்தியில மிகப்பெரிய கமர்ஷியல் ஹிட் அப்படின்னு சொல்லலாம். அந்த டைம்ல பாக்ஸ் ஆஃபீஸ் சாதனையும் இது பண்ணிருக்கு. சிங்காரம் அப்படின்ற கதாபாத்திரத்துல சிஐடி ஆபீசரா பாக்யராஜ் நடிச்சிருப்பாரு. இந்த கேரக்டரை எழுதின சந்திரசேகருக்கும் சரி, கேரக்டர் நடிச்ச பாக்யராஜுக்கும் சரி அந்த டைம்ல மிகப்பெரிய பெயரை வாங்கி கொடுத்துச்சு. இசைஞானி இளையராஜா இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருப்பாரு. எல்லா பாட்டுமே பட்டி தொட்டியெல்லாம் ஹிட் ஆயிருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது செந்தூர பாண்டி. விஜயோட கெரியரை காப்பாத்துறதுக்கு விஜயோட அப்பா எஸ்ஏசி டைரக்ட் பண்ண படம் தான் இது. விஜய், யுவராணி, மனோரமா அப்படின்னு நிறைய பிரபலங்கள் இந்த படத்துல நடிச்சிருப்பாங்க. தேவா தான் இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருப்பாரு. 1993ல இந்த படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. ஆக்ஷன் மற்றும் ரொமான்ஸ் கலந்த இந்த படம் விஜய்க்கு வெற்றி படமா மாறிச்சு. விஜயோட சினிமா வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய திருப்புமுனையை கொடுத்ததோ செந்தூரபாண்டி படம் தான். இந்த படத்துல விஜய் மற்றும் யுவராணி காதலுக்கு அவங்களோட அண்ணன் பொன்னம்பலம் எதிர்ப்பு தெரிவிப்பாரு. விஜயோட அண்ணனா விஜயகாந்த் நடிச்சிருப்பாரு. சில விஜயும் யுவராணியும் தங்களோட காதலுக்கு வரக்கூடிய எதிர்ப்பை மீறி ஒன்னு சேர்ந்தாங்களா இல்லையா அப்படின்றது படத்தோட மீதி கதை. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஒன்ஸ் மோர். மறுபடியும் தன்னோட மகனை வச்சே டைரக்ட் பண்ண படம் தான் இது. எஸ்ஏசி அவர்கள் தன்னோட பையனோட கெரியரை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்காக இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. இந்த படத்துல சிவாஜி கணேசன், விஜய், சிம்ரன், சரோஜா தேவி அப்படின்னு மிகப்பெரிய பிரபலங்கள்லாம் இருந்தாங்க. அதனாலேயே விஜயோட மார்க்கெட்டும் ஏறிச்சு. தேவா இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருப்பாரு. இந்த படத்துல வந்த எல்லா பாட்டுமே பட்டி தொட்டியெல்லாம் ஹிட் ஆயிருக்கு. இந்த படம் ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய வெற்றி பெற்றதுனால விஜயோட சினிமா வாழ்க்கையில இந்த படம் ஒரு மைல்கல்லா இருந்துச்சு. எஸ்ஏசி இப்படிதான் தன்னோட மகன் தொடங்கி பல முன்னணி நடிகர்களை தன்னோட திறமையான டைரக்ஷனால தமிழ் சினிமாவுக்கு அறிமுகப்படுத்தியிருக்காரு. அறிமுகப்படுத்தினது மட்டும் கிடையாது, சந்திரசேகர் மூலமா எத்தனையோ நடிகர்கள் மிகப்பெரிய இடத்தை அடைஞ்சிருக்காங்க. விஜயோட சினிமா வாழ்க்கைக்கு மிகப்பெரிய முதுகெலும்பா இருந்ததுமே எஸ்ஏசி தான். எஸ்ஏசி ரொம்ப வருஷம் கழிச்சு டிராபிக் ராமசாமி மற்றும் கேப் மாரி அப்படின்னு 2 படங்களை டைரக்ட் பண்ணாரு. இதுல கேப் மாரி படத்துக்கு மிகப்பெரிய சர்ச்சையான விமர்சனங்கள்லாம் வந்திருக்கு. ஏன்னா ஜெய் மற்றும் அதுல்யாக்கு ரொம்ப நெருக்கமான காட்சிகளை சந்திரசேகர் வச்சிருந்தாரு. இந்த காட்சிகள் எல்லாமே மூஞ்சியை சுளிக்கிற அளவுக்கு இருந்ததுனால ரசிகர்கள் இந்த படத்தை ஏத்துக்கல. எஸ்ஏசியை ஒரு டைரக்டரா நீங்க எந்த அளவுக்கு விரும்புறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.